தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். கீரை வகைகள்ல ஒவ்வொரு கீரைகளுக்கு தனிச்சிறப்பு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரைய ஆந்திராவுல இத கோங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பேரா அழைக்கப்படுது. சரி, நம்ம மேட்டருக்கு வருவோம். இந்த புளிச்சக்கீரை பேருக்கு தகுந்த மாதிரியே இதோடைய சுவை புளிப்பாக இருக்கும். இந்த கீரையில நிறைய வைட்டமின்களும் தாது பொருட்களும் இரும்பு சத்துக்களும் நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த கீரையை துவையலா செஞ்சு சாப்பிடலாம், பொரியலாகவும் மசியலாகவும் குழம்பா கூட வச்சு சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும் போது நம்ம உடம்புல என்ன நடக்கும் அப்படின்னா, வாத நோய் இருக்கிறவங்க அதை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது வாத நோய் அப்படியே படிப்படியே குறைய ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா இந்த இலைகளை பறிச்சு சாப்பிட்டு வரும்போது malasikkal kunamaga ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இதோட பழத்தோட சாறு எடுத்து அதுல சர்க்கரையும் மிளகையும் ரெண்டையும் கலந்து சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா அது சரியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களையும் குணப்படுத்த ஆரம்பிக்கும். இந்த கீரையை அடிக்கடி உணவுல சேர்த்திட்டு வரும்போது ரத்தத்தை சுத்தம் செய்யும், உடலுடைய உஷ்ணத்தை சீரா வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம உடம்புல காச நோய் இருந்தாலும் அது குணப்படுத்த ஆரம்பிக்கும். அப்படி இல்லைனாலும் காச நோய் வராம அது பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சில குழந்தைகள் பார்த்தா அப்படின்னா சத்து குறைவுனால ரொம்ப நோஞ்சானா காணப்படுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப மெலிஞ்சு எலும்பு தோலுமா காணப்படுவாங்க. அந்த குழந்தைங்க இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் இந்த கீரையிலிருந்து கிடைக்கிறதுனால அவங்க உடல் ஆரோக்கியத்தோட நல்லா கொழுகொழுன்னு மாறுவாங்க. அதே மாதிரி வாய்வு தொல்லை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டு வரும்போது அந்த வாய்வு பிரச்சனைகள் இல்லாம குணப்படுத்திடும். மஞ்சள் காமாலை வந்துருச்சு அப்படின்னா இந்த புளிச்சக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு வந்து அதை நல்லா அரைச்சு அதோட சாறு எடுத்து மோரோட கலந்து சாப்பிட்டு வரும்போது மஞ்சள் காமாலை அப்படியே படிப்படியே குணமாக ஆரம்பிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு நாக்கு செத்து போச்சு, எதை சாப்பிட்டாலும் டேஸ்டே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த புளிச்சக்கீரையை அடிக்கடி உணவுல சமைச்சு சாப்பிட்டு வாங்க, செத்து போன உங்க நாக்கு உயிர்ப்பிக்கும். அதாவது டேஸ்டே இல்லாம இருந்தது அப்படின்னா உங்களுடைய நாக்கு சீக்கிரமா எல்லா ருசியும் உணர ஆரம்பிக்கும். குடல்ல ஏதாவது புண்கள் இருந்தாலும் அது ஆற ஆரம்பிக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களையும் இதய சம்பந்தப்பட்ட நோய்களையும் வராம அதை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்ப உதவியா இருக்குது. அது மட்டும் இல்ல, ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்ப உதவியா இருக்குது. இருமலை குணப்படுத்தும், மந்தத்தை போக்கி உடம்புல வீரிய சக்தி அதிகரிக்கும். இதை சாப்பிட்டு வரும்போது வறட்சியான தோள்களை சரி செய்யும், ரத்த நாளங்களை சுத்தம் செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் உடம்புல சின்ன சின்ன ரத்த கட்டிகள் இருக்கும். அந்த ரத்த கட்டிகளையும் இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்டு வரும்போது குணமாக ஆரம்பிக்கும். இந்த புளிச்சக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு பறிச்சுட்டு வந்து தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிச்சிட்டு வரும்போது உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக, உடம்பு நல்லா பலமடையும். புளிச்சக்கீரையில ஏற்கனவே புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால நீங்க துவையலாகவோ அல்லது குழம்பு வச்சோ சாப்பிடும்போது புளியை கொஞ்சம் கம்மியா செதிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க அதை சாப்பிடாம இருந்தா ரொம்ப நல்லது. உடம்புல ஏதாவது கட்டிகள் இருந்தது அப்படின்னா இந்த புளிச்சக்கீரை நல்லா அரைச்சு அந்த கட்டைகள் மீது பூசிட்டு வரும்போது கட்டிகள் வந்து சீக்கிரமா கரைய ஆரம்பிக்கும்.
இந்த கீரையோட பூக்களுக்கும் நல்லா மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூக்களை பறிச்சுட்டு வந்து நல்லா கசக்கி அதோட சாறு எடுத்து அதோட மிளகு பொடியும் தேனும் கலந்து சாப்பிட்டு வரும்போது சுவாச கோளாறு குணப்படுத்தும், உடம்புல இருக்கக்கூடிய சளியை கரைச்சி வெளியேற்றிடும், சளி இருமல் குணப்படுத்த ஆரம்பிக்கும். அதே மாதிரி பசியின்மையை போக்கி நல்லா பசி தூண்டக்கூடிய ஆற்றலும் இது கீரைக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய சக்தியும் இந்த கீரைக்கு இருக்குது. இது அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த கீரை உடம்புக்கு தேவையான சக்திகளை கொடுக்குது. இந்த கீரை பித்தத்தை அதிகப்படுத்தும் அப்படிங்கனால பித்த சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க இதை உணவுல சேர்த்திக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, இரவு நேரத்துல கண்டிப்பா இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. இந்த கீரைன்னு இல்லை, எந்த கீரையுமே இரவு நேரத்துல சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தேவையான அளவு இந்த புளிச்சக்கீரையை சாப்பிட்டு உடல்நலம் பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க. இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.